Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 24 Hawkeye Mihawk the Great Swordsman Zoro falls at sea. Open பண்ணா போன எபிசோட்ல அந்த ஜானியும் யொசக்குவும் இந்த மாதிரி நமி கப்பலை ஆட்டைய போட்டு போயிட்டான்னு சொன்னாங்கல்ல, அத்தனை பேருமே பதறுவானுங்க. எது நமி கப்பலோட ஓடிட்டாளா, என்னடா சொல்றேன்னு. அட ஆமா தலைவா, இதெல்லாமே வித்தின் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்துருச்சு, எங்களால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நடந்த மேட்டரை பூரா சொல்லுவானுங்க. கப்பல்ல இருக்கும்போது நமி வாண்டட் லிஸ்ட பாத்துட்டே இருந்திருப்பா. என்னமா நமி வாண்டட் போஸ்டர்ஸே பாத்துட்டே இருக்கியே, என்ன மேட்டர்னு கேட்பாங்க. அவ ஒண்ணு இல்லன்னு சமாளிப்பா. அப்பாவை பாத்துட்டு இருந்த போஸ்டரை பார்த்து ஓ இந்த பைரட்டான்னு அவனை பத்தி சொல்லுவானுங்க. இவன் பேரு ஏர்லாங், இவனை மட்டும் புடிச்சு கொடுத்தா ஏகப்பட்ட காசு. ஆனா என்ன, இவன் பின்னாடி மட்டும் போகவே கூடாது. இவனை கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாமா. இவன் கொஞ்ச நாளைக்கு அமைதியா எந்த ஒரு கலவரமும் இல்லாம எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். ஆனா இப்போ மறுபடியும் ரீசெண்டா ஆரம்பிச்சிட்டானாமா. இவனை மட்டும் புடிச்சு கொடுத்தா 20 மில்லியன் பெரி பவுண்டி கிடைக்கும். ஆனா என்ன, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அவன் பக்கத்துல போனாலே அவன் முடிய வச்சு கூட கொன்னு போடுவான். அந்த அளவுக்கு டேமேஜான டேஞ்சரான ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது நமி அங்க சட்டை கழட்டி வைப்பாளா, என்னடா நீ எட்டா ட்ரெஸ் மாத்த போறாளாமா, அதனால கொஞ்சம் திரும்பிக்கிங்க என்ன உடனே சாரிமா தங்கச்சின்னு சொல்லிட்டு திரும்பிக்குவானுங்க. ரொம்ப நேரம் ஆயுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. என்னாச்சு மயக்கம் போட்டு வந்துட்டாளான்னு திரும்பும் போது ரெண்டு பேர்த்தோட மூஞ்சிலையுமே ஒரே அடி, அப்படியே பேனு போய் தண்ணியில விழுவானுங்க. ஏமா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னு கேட்டா, ஏன்னா என் வேலையே இதான்பா. ஆக்சுவலா இவ பைரட்ஸ் கிட்ட திருடுற ஒரு தீஃப், இந்த ஷிப் பைரட்டோட தானே, அதனால இதை ஆட்டைய போட்டுக்கிறான்பா. ஆக்சுவலா இந்த பைரட் கூட மெம்பர் ஆகிறதா அவ சொல்லவே இல்லையாமா. ஜஸ்ட் கொஞ்ச நாள் லூஃபி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், அதுவே செம ஃபன்னா தான் இருந்துச்சாமா. இதுக்கப்புறம் எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது, அதனால நான் கிளம்புறேன். இன்கேஸ் நம்ம விதியில மறுபடியும் நம்ம மீட் பண்ணுவோம்னு கன்றாவியா எழுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பா மீட் பண்ணுவோம், பை பாய்னு சொல்லி கப்பல் எடுத்துக்கிட்டு சும்மா பிச்சுட்டு கிளம்பிடுவா. ஐயோ வேண்டாம் வேண்டான்னு தண்ணியில கடந்து கதறு கதர்னு கதறுவானுங்க. அவ எப்படி கேப்பா, ஆட்டைய போட்டு போனதுக்கு அப்புறம் நின்னு நிதானமா வந்து பேசவா செய்வா? போயே போச்சு கான். எப்படி இவனை கத்திட்டு கிடக்கும் போதுதான் அந்த ஹாக்கை கிரிகோட கப்பலை வந்து ரெண்டா வெட்டி இருப்பான். அந்த கப்பல் கண்ணா பின்னான்னு கவுந்துச்சுல்ல, அந்த அலையில எல்லாம் சிக்கி சின்ன பின்னமாய் தான் இப்ப வந்திருக்கானுங்க. இப்படித்தான் அவ அந்த ஷிப்பை ஆட்டைய போட்டு போனாலாமா. இத கேட்டவொன்ன உசோப்புக்கும் ஜோரோக்கும் கொலை வெறியாகும். கடைசியில கூடவே இருந்து குழி பறிச்சு ஏமாத்திட்டால. உசோப்புக்கு காண்டு என்னன்னா, கயா தான் இந்த ஷிப்பை இவங்களுக்கு கொடுத்ததே, அதை போய் ஆட்டைய போட்டால. இப்படி இவங்க எல்லாரும் காண்டுல கத்திட்டு இருக்கும் போது நம்ம லூஃபி அப்படியே எட்டி பார்ப்பான். இவங்களோட கோயிங் மேரி கப்பல் கண்ணுக்கு தெரியற தூரத்துல தான் போயிட்டு இருக்கும். இப்ப இவனுங்க விரட்டி போனா கூட அதை எப்படியாச்சும் புடிச்சிடலாம். உடனே அவனுங்களோட ஷிப் எங்கன்னு கேட்பானுங்க. அது எந்த ஒரு டேமேஜும் இல்லாம இங்கதான் இருக்காமா அப்படின்னா அதை எடுத்துட்டு போனா கண்டிப்பா அவளை புடிச்சிடலாம். சோ உசோப்பு கிட்டயும் ஜோரோ கிட்டயும் நமிய ஃபாலோ பண்ணி எப்படியாச்சும் கப்பலை காப்பாத்துங்கன்னு சொல்லி சொல்லுவான். ஆனா இந்த ஜோரோ அட விடுப்பா, போனா போயிட்டு போகுது, தேவையில்லாம எதுக்கு ஒரு பொம்பளை புள்ளைய ஃபாலோ பண்ணி போகணும், வேண்டா விடும்பா. ஆனா லூஃபி என்னைக்கு இருந்தாலும் அவதான் நம்ம நேவிகேட்டரு, அவளை தவிர நான் வேற யாரையும் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு. இவ்வளவு பண்ணி இந்த லூசு பையன் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கானேன்னு முழிப்பானுங்க. அவனும் குரு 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 குருன்னு லுக் விட்ட உடனே ஜோரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவன் தானே கேப்டனு, சொன்னதை செஞ்சுதான் ஆகணும். சரி ரைட்டு போய் தொலைறோன்னு சொல்லி கப்பலை ரெடி பண்ணுவானுங்க. ஷிப்பும் ரெடி ஆயிருச்சு, போலான்னு சொன்ன உடனே ஜோரோ நம்ம லூஃபியை கூப்பிடுவான். அவன் எப்படி வர முடியும், இந்த ரெஸ்டாரண்ட்ல இவன் செட்டில் பண்ண வேண்டிய வேலை ஒண்ணு இருக்குல்ல, அதை முடிச்சுட்டு நான் உடனே வந்துடுறேன்பா. ஜோரோ அட்வைஸ் பண்ணுவான். ஏன்னா இப்போ இங்க இருக்க சுச்சுவேஷன் சுத்தமா சரியில்லை, உயிருக்கே ஆபத்து இருக்கு, சோ பத்திரமா இருந்தவன அவனும் சரி ஓகேம்பா. அதே நேரம் இந்த வில்லப்பள்ளியோட கப்பலே இங்க மொத்தமா கவுந்து போச்சு இல்ல, அவனுக்கு என்னாச்சு எப்படி ரெண்டா உடஞ்சுன்னு சொல்லி மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப இடையில ஒரு சின்ன படகுல அந்த ஹாக்கை வருவான். எல்லாருமே பார்த்துட்டு பயங்கரமா மிரண்டுருவானுங்க, இது அவன் தான், அவனே தான், அவனே தான். அதுக்கப்புறம் கேப்டன் டீம் சொல்லி கத்துவானுங்க, இவன் தான் நம்ம எல்லாத்தையுமே தோக்கடிச்சதுன்னு. அந்த டைம் ஜோரோ அவனை பார்த்துட்டு அசந்துருவான், இவன் தான் அவனான்னு. அவன்கிட்ட எந்த ஒரு பதட்டமுமே இல்ல, அப்படியே கேஷுவலா வருவான். ஜோரோக்கெல்லாம் நெஞ்சு லப்கு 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 லப்குன்னு அடிச்சுக்கும். ஏன்னா இவனை பத்தி அவன் நிறைய கேள்விப்பட்டிருக்கான். அவனை பார்க்கும்போது இந்த கிரகுக்கெல்லாம் செம காண்டாவும். ஏன்னா இவனையே தோக்கடிச்சிருக்கான்ல, அவனோட ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் பயந்து நடுங்குவானுங்க. ஏன்னா அவனுங்க என்ன நினைச்சிட்டானுங்க, இவன் இங்க வந்ததே இவங்க எல்லாத்தையுமே கொல்றதுக்குதான்னு. ஜோரோ இங்க அலண்டு போய் நிக்கிறத பார்த்துட்டு லூஃபி அது யாரு என்னன்னு விசாரிப்பான். இவனை பார்க்க தான் நான் ரொம்ப நாளா சுத்திட்டு இருக்கேன்பா. இவனோட பேரு ஹாக்கை மிஹாக், புதுசா இருக்கானேன்னு சொல்லுவான். பார்த்தா ஆளு சும்மா கூலா செம கெத்தா உட்காந்துட்டு வருவான். இவன் தான் உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் மேனாமா. எவனை கேட்டாலும் ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குங்கிறாங்க, எவன் தான் ஸ்ட்ராங்குன்னு தெரியல. சரி இவனும் ஸ்ட்ராங்குன்னே இருக்கட்டும். அப்ப அந்த பட்டியோட மூஞ்ச பாக்கணுமே, அப்படியே பிதுங்கி போயிரும். ஏன்னா கிராண்ட் லைன்ல கிரெக்கோட 50 கப்பலையுமே ஒத்தாளா நின்னு காலி பண்ணியிருக்கான்ல, அப்படின்னா இவன் சாதாரண ஆளே கிடையாது. டானுக்கெல்லாம் டானு. யாராச்சும் வாயில சொல்லியிருந்தா கூட டவுட் வந்திருக்கும். ஆனா இப்ப கண்ணு முன்னாடியே பாத்துட்டாங்க, அவ்வளோ பெரிய கிரெக்கோட கப்பலையே ஒத்தாளா காலி பண்ணிட்டான். ஆனா அவனை பார்க்கும்போது ஆர்டினரியான மனுஷன் மாதிரி தான் இருக்கான். ஸ்பெஷலா இந்த கிரிக் வச்சிருக்கானே வெப்பன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்ல. அப்புறம் எப்படி இவன் ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி சில ஷெஃப் எல்லாம் கேட்பாங்க. அப்ப ஜெஃப் அட முட்டா பள்ளியில அவன் முதுகுக்கு பின்னாடி பாருங்க, அவனோட வெப்பன் இருக்கும் பாரு, பார்த்தா கொஞ்சம் பெரிய சைஸ்ல பயங்கரமா தான் இருக்கும். ஆனா இந்த கத்திய வச்சு அவன் அவ்வளோ பெரிய கப்பலை பொளந்துட்டான்னு நம்பவே முடியல. அப்பதான் ஜெஃப் அவனுக்கு பில்டப் பண்ணுவாரு, இவன் தான் மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேன் ஹாக்கையாமா. சொல்ல போனா உலகத்திலேயே இவனுக்கு ஈக்குவலா எந்த ஒரு ஸ்வாட்ஸ்மேனாலையும் வந்து நிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பீஸும்பானா. அப்ப அவன் ஒரு லுக் விடுவான் பாக்கணுமே, வேற லெவல்ல இருக்கும். உடனே ஜோரோ இங்க மனசுக்குள்ள வாடா வா, உன்னை இவ்வளவு சீக்கிரத்துல நான் மீட் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல, ஆனா மீட் பண்ணிட்டேன், என் சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு, நிறைவேற்றிட வேண்டியதான்னு கத்திய ரெடியா வச்சுக்குவான். அந்த டைம் அந்த கிரெக்கோட ஆளு அவனை பார்த்து எங்களை பழி வாங்க இங்க வந்தேன்னு சொல்லி கத்துவான். அவன் கேஷுவலா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போர் அடிச்சது அதான் டைம் பாஸுக்கு வந்தாமானா, எங்களை பார்த்தா என்ன மொக்க பீஸ் மாதிரி இருக்காடா கொய்யாலன்னு சொல்லிட்டு கண்ணை நீட்டிடுவான். அந்த டைம் அவன் கத்தி எடுத்து நீட்டுவானா, உடனே அவனும் டமால்னு சுடுவான். அந்த புல்லட்டை அலேக்க அவன் கத்தியில பந்து மாதிரி வச்சு தட்டி விட்டுருவான். எல்லாருமே மிரண்டு போயிருவானுங்க. அவன் புலம்புவான், நான் கரெக்டா தான்டா அவனுக்கு எய்ம் வச்சேன்னு. அப்ப அங்க ஜோரோ வந்து நீ கரெக்டா தான்டா எருமை எய்ம் வச்ச, ஆனா அவன் கத்திய வச்சு அலேக்க அந்த புல்லட்டோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணி விட்டுட்டான். அதனால வாயை மூடிண்டு கொஞ்சம் ஓரமா போங்க, நேக்கு தான் அவன்கிட்ட வேலை இருக்குன்ட்டு நேரா அவன்கிட்ட போவான். எல்லாம் யாரா நீன்னு அவனை பாப்பாங்க. கையில பார்த்தா 3 கத்தி. உடனே அவனுக்கு ஷாக் ஆகும். இங்க ஜோரோ அந்த ஹாக்கைய பாராட்டி தள்ளுவான், இந்த அளவுக்கு ஜென்டிலா ஸ்வாட மூவ் பண்ணி நான் யாரையுமே பார்த்தது இல்லைன்னு. இது ஒண்ணும் நான் ஸ்ட்ரென்த்தை வச்சு பண்ணல, ஃபோர்ஸை வச்சு மூவ் பண்ணங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்ப இந்த ஷிப்பை காலி பண்றதுக்கும் நீ அந்த ஸ்வாட தான் யூஸ் பண்ணியான்னு கேட்டா ஆமாம்பா. ஜோரோக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இவன் தான் உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன். இவனை தோக்கடிச்சிட்டா அந்த டைட்டில் ஜோரோக்கு வந்துருமே. சோ அதுக்காகவே ஜோரோ இவனை மீட் பண்றதுக்காக கடலுக்கு வந்தானாமா. சரி உன்னோட கோல் என்னன்னு கேட்டா உலகத்திலேயே ஸ்ட்ராங்கான ஸ்வாட்மேனா மாறணும்னு சொல்லுவான். அவன் ஜிம்பிளா போடா முட்டா பாயிலாமா. உடனே ஜோரோ தலப்பாக்கட்டெல்லாம் கட்டிட்டு கத்தி எடுத்து ஒரு கை நீயா நானான்னு பார்த்தலாமேம்பா. அப்புறம் தான் சுத்தி இருக்க எல்லாத்துக்குமே தெரியுது இவன் தான் 3 ஸ்வாட் ஸ்டைல் ஜோரோன்னு. இவனை பார்த்தே அவனுங்க எல்லாருமே மிரண்டுருவானுங்க. ஏன் கிரிக்கே ஒரு செகண்ட் அசந்து போய் கேட்பான், ஜோரோங்கிறவன் பைரட் ஹண்டர் ஆச்சேன்னு. ஏன் சஞ்சியே ஒரு செகண்ட் அலன்றுவான். இங்க உசோப்பெல்லாம் கத்திட்டு கிடப்பான், டேய் நம்ம going merry going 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 இப்படியே விட்டானா போயே போயிருண்டா, சீக்கிரமா போய் காப்பாத்தணும்டா லூஃபின்னு கத்துவானா. அவன் அதெல்லாம் கண்டுக்காம ஜோரோவையும் ஹாக்கையும் குரு குரு குருன்னு பாத்துட்டு இருப்பான். ஏன்னா அங்க ஒரு மாசான சீன் போயிட்டு இருக்குல்ல, அந்த ஹாக்கை ஜோரோவை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப வீக்கானவன்னு சொல்லுவான். அதையும் பார்த்தலான்னு சொல்லிட்டு கத்தியை நீட்டிட்டு இருப்பான். ஆனா அடுத்த செகண்டே அவன் சைடுல வந்து நின்னுட்டு இருப்பான். ஜோரோ இன்னும் அந்த படகை பார்த்து கத்தியை நீட்டிட்டே இருப்பான். இதை வச்சே அவன் சொல்லிடுவான் அவன் எவ்வளவு ஸ்லோவா இருக்கான்னு. இந்நேரத்துக்கு அவன் வந்த வேகத்துக்கு கத்தியை இந்த பக்கமா திருப்பி இருக்கணும். ஆனா இன்னுமே நீ இப்படி இருக்கீன்னா கண்டிப்பா நீ வேஸ்ட்டும்பான். ஆனா ஜோரோ 3 கத்தியை எடுத்து வச்சுக்கிட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா உன்னைய ஜெயிச்சே தீருவேன். அங்க இருக்க அத்தனை பேருமே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. ஏன்னா ஒரு சைடு பயங்கரமான பைரட் ஹண்டர் ஜோரோ, இன்னொரு சைடு உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன் ஹாக்கை மிஹாக். சண்டை வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு முடிவே பண்ணிட்டானுங்க. இந்த ஜானி யோசக்குக்கெல்லாம் ஜோரோ மேல செம கான்பிடென்ட், நம்ம தலைவரெல்லாம் யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு. ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காமா. இதை இவனுங்க சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க கழுத்துல போட்டிருக்க செயின் அத்து அதோட மூடிய கழட்டுவான். பார்த்தா சின்ன கத்தி ஒண்ணு இருக்கும். என்னடா பண்ண போறான்னு கேட்டா அவன் ரேபிட்ட வேட்டையாட பெரிய பெரிய கத்தியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டானாமா, இந்த கத்தியே போதும்னு நம்ம ஜோரோவை மொக்க பண்றான். அட அதோட விட மாட்டான். இப்ப என்னன்னா இருக்கிற 4 சீல இந்த ஈஸ்ட் ப்ளூ சீ தான் ரொம்ப ரொம்ப வீக்கான இடமாமா. அங்க கத்திய சொல்லிட்டு பேர் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அண்ட் எனக்கும் உன்ன மாதிரி ஆளுகளை காலி பண்ண இது போதுங்கிற மாதிரி சொல்லுவான். என்னை வச்சு காமெடியாடா பண்ணிட்டு இருக்கேன்னு ஜோரோக்கு கொலை வெறி ஆகும். அதனால வேகமா வருவான். வரும்போது சொல்லிட்டே தான் வருவான், நான் உன்னை கொன்னதுக்கு அப்புறம் நீ கவலைப்பட போறேன்னு சொல்லுவானா. தம்பி கிணத்துல இருக்க தவளைக்கு இந்த உலகம் எவ்வளவு பெருசுன்னு தெரியாது, இனிமேட்டு தெரிஞ்சுக்குவேன்னு சொல்லுவான். உடனே அவன் ஒனிகிரின்னு 2 டெக்னிக்கை யூஸ் பண்ணி 3 ஸ்வாட வச்சு அடிச்சா அவன் அந்த ஒரு கத்தியை வச்சே சிம்பிளா லாக் பண்ணிட்டான். ஜோரோவால அசையவே முடியல. அதுலயும் அவன் மூஞ்சில ஒரு ரியாக்ஷன் கூட இல்ல. என்னடா நடக்குது இங்கன்னு அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுவானுங்க. அதை பார்த்துட்டு இங்க ஜானியும் யோசக்கும் புலம்பி தள்ளுவானுங்க. ஏன்னா இப்ப அவன் அட்டாக் பண்ண டெக்னிக் தான் இருக்கலே ஹையஸ்ட் பவர்ஃபுல். இது வரைக்கும் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவன் தோத்ததே இல்ல. ஆனா இப்ப அவனால நம்பவே முடியல. நம்மால அசைய முடியாம அப்படியே பேனு நின்னுட்டு இருப்பான். ஏன்னா இந்த டெக்னிக்கை இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது அவன் வெறும் அந்த பொம்மை கத்தியை வச்சு அசால்ட்டா தடுத்துட்டான்ல, அந்த ஒரு செகண்ட்லயே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அவன் திறமை கூட கம்பேர் பண்ணா இவெல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஆனா ஜோரோக்கு என்னன்னா இவ்வளவு தூரம் வந்துட்டான், எப்படி விட முடியும், முயற்சி பண்ணி பார்த்தா தானே தெரியும். அதனால இந்த உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் மேனா மாற போறேன்னு சொல்லி கத்திய வச்சு கொலவெறித்தனமா உசுர கொடுத்து சண்டை போடுவான். இவன் என்னதான் முக்கு முக்குன்னு முக்குனாலும் அவன் அந்த ஒரு சின்ன கத்தியை வச்சே அசால்ட்டா தடுத்துட்டு நிப்பான். இவங்க எல்லாம் முழிப்பாங்க, நிஜமாவே அங்க சண்டை தான் நடக்குதான்னு. அதுலயும் அவன் ஒரே ஒரு அடிதான் அடிப்பான். ஜோரோ எல்லாம் தெரிச்சடிச்சு போய் விழுவான். அவ்வளவுதான், ஜோரோக்கு வெறி அதிகமாயிருச்சு. அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி அவனை விடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா வெறித்தனமா பாஞ்சு அட்டாக் பண்ண போறதோட அப்படி சண்டை போட ஆரம்பிச்சவன் பயங்கரமா கத்திய வச்சு என்னென்னமோ பண்ணுவான். ஆனா இவன் என்ன பண்ணாலும் சரி அவன் எல்லாத்தையுமே கேஷுவலா அவன் சின்ன கத்திய வச்சே தடுத்துட்டு இருப்பான். ஆனா அவனே ஒரு செகண்ட் மிரண்டுருவான், இந்த அளவுக்கு முரட்டுத்தனமா சண்டை போறானேன்னு. அப்ப அவன் வாயில வச்சிருந்த கத்திய வச்சு ஒரு அடி அடிப்பான், அந்த இடமே வைப்ரேட் ஆகும். அப்போ எந்த அளவுக்கு பவர். ஆனா என்ன, ஜோரோவோட 3 ஸ்வாடோட அட்டாக்கையுமே அவன் சின்ன கத்திய வச்சே தடுக்கிறான். நம்ம ஜோரோ மான்ஸ்டரா இருந்தான்னா அவன் மான்ஸ்டருக்கும் மேல இருக்கான். இங்க ஜோரோக்கு செம காண்டு. ஏன்னா இவ்வளவு நாள் அவன் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன விளையாட்டு பொம்மை மாதிரி கத்தி கூட தானே சண்டை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால அவன் கைய பாத்துக்கிட்டே வெறித்தனமா சண்டை போடுவானா. அந்த டைம் குயினா ஒரு செகண்ட் அவன் மைண்டுக்கு வந்துட்டு போவா. அந்த டைமுங்கும் போது நம்மால லைட்டா ஸ்லிப் ஆவானா. உடனே அந்த மிஹாக்கு அவன் பொட்டனில ஒரே அடி அப்படியே பேன்னு விழுவான். அந்த டைம் அவன் குயினா கிட்ட சின்ன வயசுல தோத்தான்ல, அந்த ஒரு ஃபீல் இப்ப வரும். அது மட்டும் இல்லாம அந்த டைம் அவன் என்ன சொல்லியிருந்தா, நீ பையனா பிறந்ததுனால செம லக்கி, உன்னால இந்த உலகத்தோட கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாற முடியும். ஆனா நான் ஒரு பொண்ணா பிறந்ததுனால என்னால முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய காரணங்களை சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவா. ஆனா நம்ம பையன் என்ன சொன்னா, என்ன தோக்கடிச்சுட்டு நீ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கியா லூசா நீன்னு கேட்பான். அண்ட் அது மட்டும் இல்லாம அவ தான் இவனோட போட்டின்னு வேற சொல்லியிருந்தான். கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ இல்லைன்னா நான் இந்த உலகத்தோட கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறுவோம், இது சத்தியம்னு சொல்லி சபதம்லாம் எடுத்திருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா குயினா செத்து போயிட்டா. அதை நம்மளால தாங்க முடியல. அந்த வெறியிலேயே பையன் வேற லெவல்ல பிராக்டிஸ் பண்ணான். பிராக்டிஸ் எல்லாமே அவனுக்கு நல்லாவே கை கொடுத்துச்சு. குயினாவோட அப்பாட்ட கூட என்ன சொல்லியிருந்தான், அவளோட ஆசையை கண்டிப்பா நான் நிறைவேற்றி காட்டுவேன், இது சத்தியம்னு சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம இவன் ஒரு பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறது, அவ இப்ப இருக்காளே ஹெவனு, அங்க வரைக்கும் என் பேரு போய் சேரும்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருந்தான். இதுல வேற அவங்க அப்பா சூப்பரான ஸ்வாடெல்லாம் கொடுத்து அனுப்புனாரு. அப்படி இருக்கும்போது இப்படி அடி வாங்கினானா எப்படி? அதனால பயங்கரமா வெறிய வர வச்சு இவனை எப்படியாச்சும் தோக்கடிச்சே ஆகணும்னு சொல்லி கையில கத்தியே இல்லாதவனை அட்டாக் பண்ண போவான். ஆனா லைட்டா ஒரு ஸ்டெப் தான் மூவ் பண்ணுவான். பொத்தகட்டியில கீழே போய் விழுவான். அதுக்கப்புறம் அந்த ஹாக்கையே பார்த்துட்டு, உன் ஷோல்டர்ல என்னத்தை நீ தாங்கிட்டு இருக்க, உன்னோட ஆசைப்படி நீ பயங்கர ஸ்ட்ராங்கா மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ண போற, ஆனா நீ ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கேன்னு வேற சொல்லுவானா. அங்க யொசோக்குக்கும் ஜானிக்கும் சம காண்டாயிரும். ஏன்னா ஜோரோ போய் வீக்குன்னு சொல்லிட்டான்ல, அவன் கூட இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ். விடுவானுங்களா கத்தி எடுத்துக்கிட்டு வேகமா போவானுங்க. ஆனா லூஃபி சட்டுன்னு புடிச்சு பட்டுன்னு இழுத்து உட்கார வச்சிருவான். ஏன்னா அவனுங்க பாட்டுக்கு கிறுக்குத்தனமா ஏதாச்சும் பண்ணானுங்கன்னா கண்டிப்பா சாவு கன்ஃபார்ம். இங்க ஜோரோ என்ன ஆனாலும் சரி நான் தோக்கவே மாட்டேன்னு ஒத்த கால்ல நிப்பான். ஆனா அவன் என்ன பண்ணுமோ பண்ணிக்கங்கிற மாதிரியே நிப்பான். உடனே நம்ம ஜோரோ டைகர்னு சொல்லி அடுத்த டெக்னிக் எடுப்பான். லூஃபி எல்லாம் பார்த்துட்டு வாயை பொளந்துருவான். இப்ப தாண்டா அந்த உலகத்தோட கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன் சண்டைக்கே கிளம்புறான், கண்டிப்பா பொழக்க போறான் அப்படி இப்படின்னு பயங்கரமா யோசிப்பான். ஆனா அவன் அதெல்லாம் எதையும் பார்க்காம வந்த வேகத்துல ஒரே சொருகு, அதுவும் அந்த சின்ன கத்திய வச்சுதான் நத்தம் சொட்டு சொட்டா விழும். லூஃபி எல்லாம் பார்த்துட்டு வாயை பொளந்துருவான். இப்பதான் புது டெக்னிக் எடுத்து சண்டைக்குன்னு இறங்குனான். ஆனா அதுக்குள்ளேயே நெஞ்சிலேயே சொருகிட்டான். இதுல வேற ஆப்ஷன் கொடுப்பான், உன்னோட ஹார்ட்டை வெளியே எடுக்கணுமா, அப்படி எடுக்கணும்னா சொல்லு, ஒரு பஞ்சாயத்தும் இல்லாமானா. ஆனா ஜோரோ அப்ப கூட சும்மா தில்லா பேசுவான். என்னன்னா என்னதான் அவன் அட்டாக் பண்ணாலும் அவன் கிட்ட தோத்தாலுமே அவன் எடுத்த சத்தியத்தை அவனால மீற முடியலையாமா. இப்ப அவன் எங்க இருக்கானோ அதை விட்டு அவனால கீழே இறங்கவும் முடியல. ஆனா நீ தோத்துட்டேங்கிற மாதிரி சொல்லி கண்டிப்பா செத்துருவாங்கிற மாதிரி வேற சொல்லுவானா. உடனே நம்மாலு நான் செத்தாலும் சரி அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன், இப்படியே தான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லுவானா. அதை கேட்டுட்டு அந்த ஹாக்கைய மிரண்டுவான். அவனுக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஹார்ட்டான்னு. ஏன்னா தோத்தா கூட சாவ சந்தோஷமா ஏத்துக்கிறான்ல. அதனால ஹாக்கையே ஒரு செகண்ட் பேக் அடிச்சு உன் பேர் என்னன்னு கேப்பான். நம்மாலு கத்திய வச்சு அப்படி இப்படின்னு வித்தியெல்லாம் காமிச்சு ரொரோ நோவா ஜோரோன்னு கெத்தா சொல்லுவான். ஹாக்கையே சொல்லிடுவான், கண்டிப்பா நான் உன்னை மறக்கவே மாட்டேன், அண்ட் உன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
ஸ்வாட்ஸ்மேனோட நீதிப்படி உலகத்திலேயே ஸ்ட்ராங்கான இந்த பிளாக் ஸ்வாட வச்சு உன்னை நான் தோக்கடிக்கிறேன்பா. அப்படியா அதையும் பார்த்தலான்ட்டு நம்மளும் கெத்தா நிப்பானா. இங்க சுத்தி இருக்க எல்லாத்துக்கும் ஒரே பதட்டம். ஏன்னா அந்த கத்தியை வச்சுதான் அவன் மொத்த கப்பலையுமே வெட்டி வீசினான். ஜோரோவை வெட்டுறது என்ன அவனுக்கு அவ்வளவு பெரிய விஷயமா? ஆக்சுவலா இப்ப நம்மால சண்டை போட போறானே, இதுதான் கடைசி சண்டை. இந்த சண்டையில ஒண்ணு இந்த உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் மேனா இவன் மாறணும், இல்லன்னா சாகணும். ரிசல்ட் என்னன்னு நமக்கு பார்க்கும் போதே தெரியுது. சுத்தி இருக்க அவங்களுக்கு தெரியாதா? லூஃபி எல்லாம் சும்மா பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பான், ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோன்னு. அப்ப ஜோரோ சீக்கிரட்டான இன்னொரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். அந்த அட்டாக்ல கத்தி எங்க இருக்குன்னு கண்ணுக்கே தெரியாது. ஆனா அப்படி பண்ணிட்டு அட்டாக் பண்ண வர்றதுக்குள்ளேயே அவன் பாஞ்சு வந்து சரக்குன்னு ஒரு வெட்டு போடுவான், இவனும் ஒரு வெட்ட போடுவான். ஒரு செகண்ட் எல்லாம் அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பாங்க. நம்ம ஜோரோவோட ரெண்டு கத்தி உடைஞ்சு ஒரே ஒரு கத்தி மட்டும் தான் இருக்கும், அதுவும் வாயில வச்சிருந்த கத்தி. இதுல நெஞ்சில வேற ஒரு வெட்டு. சோ நம்ம பையன் தோத்துட்டான். இது வரைக்கும் அவன் தோத்ததா அவனுக்கு ஞாபகமே இல்லையாமா. மொத்தத்துல உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனோட பவர் எப்படி இருக்கும்னு நம்மால நேர்லயே பார்த்துட்டான். அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு கையும் விரிச்சு ஸ்டைலா நிப்பான். என்னன்னா ஒரு ஸ்வாட்ஸ்மேனுக்கு முதுகுல வெட்டு வாங்குறது அசிங்கமாமா, அதனால என்னைய நெஞ்சிலேயே வெட்டி கொல்லுங்கிற மாதிரி சொல்லுவானா. அவனும் ஒரே வெட்டு, அப்படியே ரத்தம் தெறிக்க அவன் கையில இருந்த கத்தியெல்லாம் தெரிச்சிரும். இங்க லூஃபி காட்டுத்தனமா கத்துவான். ஏன்னா ஜோரோவியே போட்டு தள்ளிட்டாங்களே. ஆனா அந்த ஹாக்கை என்ன சொல்லுவான், எப்பவும் கிறுக்குத்தனமா மட்டும் வாழாதங்கிற மாதிரி சொல்லுவான். சாக போறவனுக்கு எதுக்கு இந்த டைலாக் அடிக்கணும்? ஏன்னா அவன் வெட்டுன வெட்டுல ரத்தமெல்லாம் கொப்பளிச்சு தெரிச்சுட்டு இருக்கும். நம்ம பயலுக பூரா தொண்டையிலேயே கத்துவானுங்க. அவனுங்க கத்துறானுங்க. சரி, அந்த சஞ்சி குக்கு இருக்கானே அவனே மிரண்டு போயிருவான். என்னன்னா அவன் ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது முன்னாடியே சொல்லியிருப்பான், இந்த உலகத்தோட ஸ்வாட்ஸ்மேனா மாறணும்னு அவனோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கானாமா. இப்போ மொத்தமா காலி ஆயிட்டான்ல. இந்த சண்டையில தான் தெளிவா தெரியுது இவனை விட ஆப்பனட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு. சொல்ல போனா உலகத்திலேயே அவன் தானே ஸ்ட்ராங்கு. அவன் ஆம்பிஷனை நிறைவேற்றாம இப்படி செத்து போயிட்டானேன்னு அவன் ஸ்லோ மோஷன்ல இங்க வில வில சஞ்சி கத்திட்டு கிடப்பான். அறிவு கட்டத்தனமா ஆம்பிஷனை நிறைவேற்றுறதுக்குள்ளேயே இப்படி செத்துட்டியாடான்னு சுத்தி இருந்த பைரட்ஸ் எல்லாம் மிரண்டு போய் பாப்பானுங்க. இதுதான் உலகத்தோட பவரே. அவன் கூட சண்டை போட்ட அந்த பைரட் ஹண்டர் ஜோரோ இருக்கானே, அவனே பிறந்த குழந்தை மாதிரி சண்டை போட முடியாம செத்துட்டான்னா இவனுக்கெல்லாம் ஏமாத்திரம். அதனாலேயே உள்ளுக்குள்ள நடுங்கிட்டு இருக்கும். லூஃபி பார்த்துட்டு சும்மா இருப்பானா, கொய்யால செத்தடான்னு அவன் கைய நீளமா கொண்டு போய் அங்க புடிச்சு பாஞ்சு குத்த வருவான். அவன் இப்படி பண்றதை பார்த்தா அத்தனை பேருமே மிரண்டு போயிருவானுங்க. என்னடா இவன் மனுஷனா இல்ல பேயான்னு. ஏன்னா இப்பதானே இவனோட பவரையே இவன் வெளியில காட்டுறான். கிரெக்குக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு இந்த பையன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கான்னு. இவன் பாஞ்சு அட்டாக் பண்றான்னு அந்த மிஹாக் அட்டாக் பண்றானான்னு பார்த்தா அதான் இல்ல, ஒரு நூல் விலகிட்டான். வந்த வேகத்துல அங்க இருக்க கப்பல்ல போய் இடிச்சு மண்டை மாட்டிக்கும். அப்புறம் அவன் கிண்டல் பண்ணுவான், கடைசியில நீயும் என்னை இம்ப்ரெஸ் பண்ணிட்டிய குழந்தைன்னு. அவன் கஷ்டப்பட்டு மண்டையை வெளியே எடுத்து இனி நீ செத்தடான்னு சொல்லுவான். ஆனா மிஹாக்கு நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் ஜோரோவை கொல்லலாமா. என்னடான்னு பார்த்தா அவனுக்கு வெட்டு மட்டும் தான் போட்டிருக்கானாமா, மத்தபடி நல்லா மூச்சு விட்டுட்டு தான் இருப்பான். அப்புறம் என்ன, அவனை லேக்கா அவனோட ஷிப்புக்கு தூக்கிட்டு போயிருவாங்க. உசோப்பு தான் மெடிசன் எல்லாம் போட்டு அவனை காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. அப்ப அந்த மிஹாக்கு ஜோரோவை பார்த்து, நீ இவ்வளவு சீக்கிரத்துல சாக வேண்டிய ஆளே கிடையாது, என் பேரு ட்ரகுல் மிஹாக், என்னைக்கு என்னைய மறந்துடாத, உன்னை நீ கத்துக்க, இந்த உலகத்தை கத்துக்க, அப்பதான் உன்னால ஸ்ட்ராங் ஆக முடியும். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் மேனுங்கிற சீட்டை நான் புடிச்சு வச்சிட்டு இருக்கேன், நீ சீக்கிரமா வந்துரு, என்ன மிஞ்சுற அளவுக்கு நீ வரணும் ரொரோனோவா ஜோரோ அப்படி இப்படின்னு அவனுக்கு பயங்கரமா அட்வைஸ் எல்லாம் பண்ணி அவனை புகழ்ந்து பாராட்டி தள்ளுவான். பாவம் பையன் இங்க மூச்சு பேச்சு இல்லாம கிடப்பான். இங்க ஜெஃபுக்கெல்லாம் செம ஆச்சரியம். ஏன்னா அந்த ஹாக்கை இந்த அளவுக்கு பேசியிருக்கானா அவன் மேல பயங்கர நம்பிக்கை வச்சிருக்கான். அவன் என்ன பண்ணுவான், நம்ம லூஃபிய பார்த்து உன்னோட கோல் என்னன்னு கேட்பான். நான் இந்த பைரட்ஸ் எல்லாத்துக்குமே கிங்கா மாற போறேன் அப்படின்னா நீ எனக்கு மேல என்ன மிஞ்சி மேல போகணும், அப்பதான் உன்னால முடியும், அது அவ்வளவு கஷ்டம்பா, அதை எப்ப நான் பண்ணுவேன்னு எனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி கேட்பான். அந்த டைம் இங்க கதறிட்டு இருப்பானுங்க, நல்ல வேளை ஜோரோ உயிரோட இருக்கான்னு. ஆனா என்ன மயக்கத்துல இருக்கான், ஏதாச்சும் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி எழுப்பி விடுவானுங்களா. உடனே அவன் ஸ்வாட தூக்கி லூஃபி நான் பேசுறதை கேக்குதாமா சொல்லுடான்னு சொன்ன உடனே நான் உன்னைய ரொம்பவும் கவலைப்படுத்திட்டேனா, ஒண்ணு கவலைப்படாத, உனக்கு இந்த உலகத்தோட கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனுக்கு கீழே இருக்கவன் தேவையே கிடையாது கரெக்டாங்கிற மாதிரி கேட்பான். லூஃபி எல்லாம் அப்படியே முழிப்பான். இதுல வேற ரத்த ரத்தமா வாந்தி எடுப்பானா. பேசாதீங்க பேசாதீங்கன்னு எல்லாம் கதறுவானுங்க. ஆனா அவன் நிறுத்துற மாதிரி இல்ல. இனிமேட்டு நான் இந்த மாதிரி தோக்க மாட்டேன், இது சத்தியம்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துவான். அவனை தோக்கடிச்சு கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் ஸ்வாட்ஸ்மேன் எல்லாத்துக்கும் மாஸ்டர் ஆவேன். உடனே அந்த மிஹாக்குக்கே செம ஹாப்பி. இதுக்கப்புறம் நான் தோக்க மாட்டேன், ஓகேவா கிங் ஆஃப் the பைரட்ஸ்னு கேட்பான். ஓகேடா ஓகேடா எந்த பஞ்சாயத்தும் இல்லாமா. உடனே அந்த மிஹாக்கே நீங்க எல்லாருமே ஒரு நல்ல டீம், நான் உங்க எல்லாத்தையும் திருப்பியும் பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு கிளம்புவானா. அப்ப அந்த கிரெக் வந்து ஒம்புழுப்பான். ஏ கொய்யால, இங்க நீ வந்தது என் உயிர் எடுக்க இல்லையா, நான் தாண்டா ஈஸ்ட் ப்ளூ ரூலரு, நான் கிரிக்கு, வா ஒண்டி கொண்டி பாத்தலாங்கிற மாதிரி கூப்பிடுவானா. நான் வந்ததுக்கு செம ஃபன்னா போச்சு, இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தேவையில்ல, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்பா. அவனை அப்படியே விட வேண்டியதானே. ஆனா இந்த கொழுப்பெடுத்த குரங்கு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம அவனை வீம்புக்குன்னே ஒம்புழுத்துட்டு இருப்பான். சுத்தி இருக்கவனுங்க எல்லாம் கத்து கத்துன்னு கத்துவானுங்க, ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, அவன் போகட்டும் விடுங்க, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம், ஆனா அவனை ஒண்ணும் பண்ண முடியாது பானுங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே அவனை கொன்னுறான்டான்னு அவன் பாடியில இருக்க மொத்த கன்சையுமே ஓபன் பண்ணி கண்டமேனிக்கு சுடுவான். உடனே மிகாக்கு இவனுக்கு என்னதான் பாடம் கொத்து கொடுத்தாலும் புத்தியே வராது, அதனால இவன் செஞ்சு விட்டாதான் திருந்துவான்னு சொல்லுவானா. ஆனா அந்த கிறுக்கு பைய கிறுக்கு சுட்ட சுடுல அவனோட ஆளுகளே கண்டமேனிக்கு தெரிச்சுட்டு இருப்பானுங்க. இதுல வேற பில்டப் பாத்தியா பயத்துல அவன் ஓடிட்டான்னு. லூஃபி தான் ரப்பராச்சே அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆயிருவான். அதுக்கப்புறம் அந்த கப்பலை காட்டுவாங்க, கண்ணா பின்னான்னு சதை போய் கிடக்கும். லூஃபி நமிய போய் புடிய சொல்லுவானா. உசோப்பும் ஜோரோவும் அந்த கப்பல்ல கிளம்பிட்டானுங்க. உடனே உசோப்பு வரும்போது அந்த குக்கையும் கூப்பிட்டு வந்துரு, நம்ம 5 பேரும் ஒன்னா சேர்ந்தா திருக்க உள்ளான்னு சொல்லி அவனோட கேப்ப தூக்கிட்டு வீசுவானா. லூஃபியும் ஸ்டைலா கேட்ச் புடிச்சு வேற லெவல்ல மாஸ் காட்டுவான். இங்க இந்த கிறுக்கு பயலுக திருந்துற மாதிரி இல்ல, இனிமேட்டு தான் நிஜமான சண்டையை ஆரம்பிக்க போது. யாரு குறுக்க வந்தாலும் சரி பொளந்து கட்டிட்டு அந்த கப்பலை எடுத்தே தீரணுமா. இங்க நம்ம லூஃபி செஃப்னு அத்தனை பேரும் வாங்கடா வந்து இந்த கப்பல் மேல ஒரு கை வச்சு பாருங்கடா, உங்களை செய்யாம விட மாட்டோம்னு வெறி கொண்டு வெயிட் பண்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.